நான் கோயம்புத்தூர் சௌரிபாளையத்துலேருந்து வரேங்க. எனக்கு இந்த 1ஆந்தேதிக்கு முதல்ல இருந்து இந்த மோஷன் போகிற இடத்துல ரத்தமாக வந்துட்டு இருந்தது. அது ஒரு வாரம் பார்த்து அது சரியாகலை. அது போன வாரம் வியாழக்கிழம எனக்கு ரொம்ப முடியாமல் ஆயிடுச்சு. கொஞ்சம் நிறையாவே ரத்தம் போயிடுச்சு. அதனால இந்த பக்கத்து வீட்டில் இந்த பொண்ணு இந்த இதுக்கு வரேங்க, கோயிலுக்கு வரேன், வேண்டிக்கங்க அப்படின்னு சொல்லியிருந்துச்சுங்க. நான் வேண்டிக்கிட்டேன். சந்தியாப்பருக்கு வேண்டிக்கங்க, அந்த எண்ணெய் வாங்கிட்டு வந்து தரேன், அதை போடுங்க, நல்லா இருன்னு சொல்லிச்சு. அவங்க 15 நாள் இந்த மாத்திரையை சாப்பிடுங்கம்மா, 15 நாள் கழித்து வாங்க, குடலெல்லாம் சுத்தம் பண்ணணும்னு சொன்னாங்க. நான் அதை எல்லாம் ஏற்றுக்கவே இல்லைங்க. எனக்கு இந்த சந்தியாப்பர் நல்லா சுகத்தை கொடுப்பாருன்னு நம்பிட்டு இருந்தேன். அந்த எண்ணெயும் அந்த மாத்திரைகளையுமே எனக்கு சந்தியாப்பர் குணமாக்கிட்டார். அவருக்காக அதுக்கு கொடான கோடி நன்றி, ஏசப்பாக்கு கொடான கோடி நன்றி, மரியே வாழ்க. ரெண்டாவது இந்த இடத்துல வலியாக இருந்துச்சுங்க. இந்த இடத்துல மூச்சு விட்டா வலிக்கும், ஏப்பம் விட்டா வலிக்கும், இந்த கையும் தொட முடியாமல் வலியாக இருந்துச்சு. அது எனக்கு இப்போ குணமாயிடுச்சுங்க. அதுக்காக சந்தியாப்பருக்கு கொடான கோடி நன்றி, நன்றி, நன்றி. ஏசப்பாக்கு நன்றி, மரியே வாழ்க.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.